வணக்கம். நாம கொடுக்கற எனர்ஜியை விட அதிகமா எனர்ஜியை உருவாக்குற ஒரு மிஷினை பத்தி என்னைக்காவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல ஒரு சொட்டு தண்ணிக்குள்ள ஒரு சின்ன அணு உலைக்கு சமமான சக்தி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நாம இயற்பியலோட விதிகளையே சவால் செய்யற மாதிரி இருக்கிற சில ஆச்சரியமான விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம்.
இந்த கேள்வி பார்க்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? எந்த ஒரு எரிபொருளும் இல்லாம சும்மா சுத்துற ஒரு சக்கரம் மூலமா ஃப்ரீயா எனர்ஜிய உருவாக்க முடியுமா? ஆனா நாம பார்க்க போற இந்த ஆதாரம் இது முடியும்னு சொல்ற ஒரு விசித்திரமான கருவிய நமக்கு அறிமுகப்படுத்துது.
இந்த கருவிக்கு பேரு ஆன்டி கிராவிட்டி வீல், அதாவது புவி ஈர்ப்பு எதிர்ப்பு சக்கரம். இது குவாண்டம் மெக்கானிக்ஸ், ஆன்டி கிராவிட்டி மாதிரியான ரொம்பவே சிக்கலான கோட்பாடுகளை அடிப்படையா வச்சுதான் இருக்குதாம். சிம்பிளா சொல்லணும்னா, இதுக்குள்ள போற பவரை விட 2 மடங்கு பவரை வெளியே கொடுக்கறது தான் இதோட வேலையே.
இப்போ இந்த டேபிள பாருங்க. இதுதான் விஷயத்தோட முக்கியமான இடமே. உள்ளீடா, அதாவது இன்புட்டா கிட்டத்தட்ட 750 வாட்ஸ் பவர் எடுக்குது. ஆனா அவுட்புட்டா சுமார் 1500 வாட்ஸ் பவரை கொடுக்குது. அதாவது ஒரு யூனிட் கரண்ட் கொடுத்தா அது 2 யூனிட் கரண்ட்டை உருவாக்குது. இது எப்படி சாத்தியமாகும்?
சரி, இது எப்படி வேலை செய்யுதுன்னு 3 ஸ்டெப்ல சொல்லிருக்காங்க. முதல்ல இதுக்கு கொஞ்சமா எனர்ஜி கொடுக்கறாங்க. அப்புறம் அந்த சுத்துற சக்கரம் ஒரு ஆன்டி கிராவிட்டி எஃபெக்ட உருவாக்குது. கடைசியா அந்த எஃபெக்ட் தான் உள்ள வந்த ஆற்றலை அப்படியே டபுள் ஆக்குது. இதுதான் அந்த எனர்ஜி பெருக்கத்தோட ரகசியமா.
ஆனா ஒரு நிமிஷம், பிசிக்ஸ் ரூல்ஸ் படி எனர்ஜிய உருவாக்கவோ அழிக்கவோ முடியாதுல்ல? அப்போ இந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜி எங்கேந்து தான் வருது? இந்த கேள்விக்கு ஆதாரம் சொல்ற பதில் நம்மள குவாண்டம் உலகத்துக்குள்ள கூட்டிட்டு போகுது.
அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜி எங்கிருந்து வருதுன்னு கேட்டா பதில் ஒரு பெரிய மெஷின்ல இல்ல, ஒரு சின்ன தண்ணி துளிக்குள்ள இருக்குன்னு இந்த தியரி சொல்லுது. ஆமா, சாதாரண தண்ணி தான் இதோட மையப்புள்ளியே. இதுக்கு பேரு தான் குவாண்டம் வாட்டர் செல். இத ஒரு மினி நியூக்ளியர் ரியாக்டர் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டுக்குள்ள தண்ணியோட மூலக்கூறுகளை அதிர வைக்கும்போது அதிலிருந்து எனர்ஜி வெளிய வருதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
அதோட எல்லா மெட்டல்ஸும் ஒரே மாதிரி வேலை செய்யறதில்ல. இங்க பாருங்க, வெள்ளி மாதிரியான உலோகங்கள் இந்த எனர்ஜி உற்பத்திய அதிகப்படுத்துது. ஆனா ஈயம் மாதிரியான சில உலோகங்கள் அந்த எனர்ஜிய உறிஞ்சு உற்பத்திய குறைச்சிடுது.
இந்த டெக்னாலஜி தண்ணியோட மட்டும் நிக்கல. ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்ம ரத்தம் மாதிரி உயிரியல் திரவங்கள்ல இருந்து கூட இந்த முறையில எனர்ஜியை உருவாக்க முடியும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஒரு நிமிஷம் யோசிங்க, நம்ம உடம்புல இருக்கிற செல்களுக்குள்ள இருக்கிற தண்ணில இருந்தே எனர்ஜி எடுக்க முடியும்னா அப்ப நம்ம முழு உடம்பும் எப்படி இயங்குது? இந்த கேள்விதான் நம்மள மனித உடம்ப பத்தின ஒரு புது பெரிய பார்வைக்கு கூட்டிட்டு போகுது.
நாம உயிர் வாழணும்னா சாப்பாடு ரொம்ப முக்கியம் தானே இவ்ளோ நாளா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நாம பாக்குற இந்த சோர்ஸ் அந்த நம்பிக்கையை உடைக்குது. நம்ம உடம்பு வெறும் சாப்பாட்டுல இயங்குற மிஷின் இல்ல, அது ஒரு பேட்டரி மாதிரின்னு சொல்லுது.
அதாவது இந்த தியரி என்ன சொல்லுதுன்னா, நம்ம உடம்பு ஒரு பேட்டரி மாதிரி, இந்த பிரபஞ்சத்துல இருந்து நேரடியாவே எனர்ஜியை எடுத்துக்குதாம். நம்ம காத்த சுவாசிக்கிற மாதிரி, தண்ணிய குடிக்கிற மாதிரி எனர்ஜியும் நம்ம பிரபஞ்சத்துல இருந்து எடுத்துக்கிறோம்.
இப்போ ஸ்கிரீன்ல பாருங்க, காஸ்மிக் கதிர்கள், காமா கதிர்கள்னு கண்ணுக்கு தெரியாத பல பிரபஞ்ச துகள்கள் நம்மள சுத்தி எப்பவும் போயிட்டே இருக்கு. இந்த துகள்கள் தான் நம்ம வாழ்க்கையோட உண்மையான எரிபொருள்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
அப்போ நம்ம ஆரோக்கியம் நாம என்ன சாப்பிடுறோங்கிறத பொறுத்து இல்லையா? இந்த கோட்பாட்டின்படி ஆரோக்கியம்ங்கிறது நியூட்ரிஷனை விட உடம்போட தூய்மைய பொறுத்தது. நச்சு பொருட்கள் இல்லாம சுத்தமா இருக்கிற உடம்பால தான் பிரபஞ்ச ஆற்றலை சரியா எடுத்துக்க முடியுமாம்.
இந்த ஒரு கோட் தான் இந்த முழு தியரியோட மொத்த சாராம்சமே. உயிர் வாழ்வது முதன்மையா உணவை சார்ந்தது இல்ல. அது நம்ம உடம்போட செயல்பாடுகள் சளி நச்சுக்களால எந்த அளவுக்கு அடைபட்டிருக்குங்கிறத பொறுத்தது. இது நம்மளோட அடிப்படை நம்பிக்கைகளே அசைச்சு பாக்குது இல்லையா? இப்போ உங்களுக்கு புரியுதா? நாம முதல்ல பார்த்த அந்த ஆன்டி கிராவிட்டி வீல், அப்புறம் அந்த குவாண்டம் வாட்டர் செல், கடைசியா நம்ம மனித உடம்பு. இந்த மூணு ஐடியாவும் எப்படி ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆகுதுன்னு பாருங்க. எல்லாமே ஒரே அடிப்படை ஆற்றல் தத்துவத்துல வந்து சேருது.
நாம எனர்ஜியை தேடி வெளியே ஓடிட்டு இருக்கோம். ஆனா ஒருவேளை நமக்கு தேவையான பிரபஞ்சத்தோட மொத்த ஆற்றலும் ஏற்கனவே நமக்குள்ளே இருந்தா என்ன செய்யறது? இந்த ஒரு கேள்வியோட இந்த விளக்கத்தை முடிச்சுக்கலாம். யோசிச்சு பாருங்க.